அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய இன்னைக்கு டீனேஜ் பிள்ளைகள் வந்து நிறைய கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, காதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு பற்றி தாங்க. இந்த காதல் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் ஒரு காதல் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்த வாலிப வயசில் வரக்கூடிய இயல்பான ஒரு விஷயம். பசிச்சா தாகத்துக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி அந்த வயசில் வரக்கூடிய உணர்வு அப்படிங்கிறதுக்கு பேர் காதல் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் சரியான வாழ்க்கை துணையை தான் அவங்க காதலிக்கிறாங்களா? அந்த வாழ்க்கை துணை அவங்களுக்கு அந்த காதல் நல்ல விதமாக அமையுமா, இல்லை அந்த காதலால் அவங்க கஷ்டப்படுவாங்களா? அது தெரியாது இல்லையா? நிறைய பேருக்கு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நிறைய குழந்தைகள் நம்பிடுறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு சென்சிட்டிவாக பேசினா, உணர்ச்சி பூர்வமாக பேசிட்டா எல்லாமே நீதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாவே நம்பக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இது அந்த ஒரு உணர்வில் மட்டும் அவங்க கட்டுப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையுதே தவிர அது அவங்களுடைய வாழ்க்கை முழுமைக்கும் போதுமானதாக இருக்குமா? அந்த காதல்ங்கிறத வாழ்நாள் பூரா நீடிச்சு இருக்கணும். இந்த காதல் வாழ்நாள் பூரா நீடிச்சு இருக்குதுன்னா அந்த காதல்ங்கிறது கல்யாணத்தில் முடிஞ்சு அந்த கல்யாணத்தில் இரண்டு பேரும் கஷ்டப்படாமல் அவங்களுடைய லைஃப்பை வந்து ரொம்ப நல்லபடியாக 20 வருடங்கள், 30 வருடங்கள், 50 வருடங்கள்னு அவங்க வாழ்கிறாங்கன்னா அது வந்து நல்ல காதல். அப்படிப்பட்ட காதல் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த காதல்ங்கிற கடலில் குதிக்கணும். அப்படிப்பட்ட அந்த காதலில் ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக இது தோற்கக்கூடிய ஜாதகமாக, நீங்கள் காதலிப்பவர் நல்லவரா கெட்டவரா, பொய் பேசுவாரா உண்மை பேசுவாரா, அவருடைய பொருளாதார மேன்மைகள் எப்படி இருக்கும், நம்மளை நல்லபடியாக நம்மளுடைய அந்த காதல் நீடிச்சு வளருமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகம் உங்களுக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல காதல் அப்படிங்கிறது எந்த பாவகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஐந்தாம் பாவகம். நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் என்பது காதல். அந்த ஐந்தாம் பாவகம் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மனசுக்கு பிடித்தமான நல்ல ஒரு காதல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த 5 7உடன் தொடர்பு பெறுது அப்படின்னா அந்த காதல் கல்யாணத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடமும் எட்டாம் இடமும் சம்மந்தப்படுது அப்படின்னா அந்த காதல் கட்டாயிடும், அந்த காதல் நிரந்தரம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அது ஒரு பொய்யான காதல் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், அல்லது ஒரு இச்சைக்கான காதல்னு எடுத்துக்கலாம். இல்லை அந்த அஞ்சாம் பாவக அதிபதி 6ல் இருக்காங்க அப்படின்னா அந்த காதல் பிரச்சனைக்குரிய காதல். சதா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் காதலிக்கிறேன்னு சொல்லிக்குவாங்க.
5ம் 12ம் தொடர்புல இருக்குன்னா அது பிரியக்கூடிய காதல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 5ம் 2ம் சம்மந்தப்படுதுன்னா அது பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய காதல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்படி நிறைய நிகழ்வுகளை அந்த காதல் அவங்களுக்கு எப்படிப்பட்ட காதலாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய பாவகமாக அந்த 5ங்கிற பாவகம் தான் செயல்படும். உங்களுடைய அட்சய லக்னத்தின் 5வது பாவக அதிபதி 7ஆம் பாவகத்தோட தொடர்பு பெற்றால் மட்டும்தான் அந்த காதல் திருமணத்தில் முடியும். சரி, 8ஆம் பாவக அதிபதி 5ல் உட்கார்ந்துருக்காங்க, அது ஒரு பொய்யான காதல். அந்த காதல்ங்கிறது உண்மையான காதல் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் 11ஆம் பாவக அதிபதி 8ல் உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வரக்கூடிய ஆப்போசிட் உங்கள் ஃபேர் அந்த யாரை விரும்புகிறீங்களோ அவரும் உங்கள்கிட்ட போய் பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போது என்னுடைய காதலன் என்கிட்ட உண்மையை பேசுவானா, அவனுடைய தன்மை என்ன, தகுதி என்ன, தராதரம் என்னங்கிறத அவன் ஜாதகத்தை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய காதலன் எப்படிப்பட்டவன் என்பதை, உங்களுடைய காதலி எப்படிப்பட்டவள் என்பதை உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சுட்டி காட்டும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். காதலிக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஒரே ஒரு தடவை அட்சயலக்கண பத்தி ஜோதிடத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. அப்போ தான் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட வாழ்க்கை துணைன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த காதல் உண்மையான காதலா, பொய்யான காதலா, இல்லை உறவுகளால் பிரியக்கூடிய காதலா, அல்லது உணர்வுகளாக சேரக்கூடிய காதலா அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த காதல் அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதையும் உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பிள்ளைகளே, உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் பாவம் நல்லா இருந்தால் உங்கள் காதல் கைகூடும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.